அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் அத்தியாயம் முப்பத்தி நான்கு. சரஸ்வதி பண்டாரம். இந்த சாலைக்கும் எனக்குமான தொடர்பு எனது பூர்வாசிரமம் சம்பந்தப்பட்டது. ஆதலின் அதிகம் பேருக்கு தெரியாத என்னுடைய பூர்வீக வரலாற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். காவிரி பாயும் சோழ நாட்டில் முத்தரைய மன்னர்களால் நிர்மாணிக்கப்பட்ட ஊர்களில் ஒன்றான உத்தமதானபுரத்தில் நான் பிறந்தேன். எனது தந்தையார் ஆதித்ய சோழரின் அரசவையில் புரவு வரி திணைக்களத்தின் கீழே சில கூற்றங்களுக்கு கணக்காயராக இருந்தார். பூஸ்திதிகளுக்கு சொத்து சுகங்களுக்கும் குறைவில்லை. ஆகவே என்னையும் எனக்கு பிறகு பிறந்த சகோதரனையும் எங்களின் பெற்றோர் அன்புடனே வளர்த்து வந்தனர். எனது குடும்பம் தேராவத பௌத்தத்தை சார்ந்தது. ஆதலின் சிறு வயது முதலே மும்மணிகள், எண்வழி பாதை முதலான பௌத்த தத்துவங்களும் தர்ம சக்கர பிரவர்த்தனமும் மூன்று சரணங்களும் எனக்கு பரிச்சயமானவையாக இருந்தன. நாகை பௌத்தர்களின் புண்ணிய பூமி. ஆதலின் அவ்வூருக்கு நாங்கள் அவ்வப்போது குடும்பத்துடனே விஜயம் செய்வது வழக்கம். ஆகவே அங்கிருந்த ஆச்சாரியர்களும் குருமார்களும் எனக்கு நன்கு பழக்கமானார்கள். இத்தனை வலிமையான பௌத்த பின்னணி இருந்தும் சிறு வயது முதலே என் மனம் சங்கிராம பயிற்சிகளில்தான் இயல்பாக சென்றது. கத்தி சுழற்றுதல், வாள் பயிற்சி, கம்பு சண்டை, மல்யுத்தம், சிலம்பம் முதலான பல வீர விளையாட்டுகள் இயல்பாகவே எனக்கு கைவந்தன. மென்மையான உள்ளமும் நடவடிக்கைகளும் கொண்ட எனது தந்தையாரால் அவற்றையெல்லாம் ரசிக்க முடியவில்லை என்றாலும் எனது இயல்பான ஆற்றல்களை ஒடுக்குவதும் நல்லதல்ல என்பது அவருக்கு நன்றாகவே புரிந்ததால் கல்வியை தவிர இவ்வகையான பயிற்சிகளிலும் ஈடுபட அனுமதித்தார். நாலாவட்டத்தில் நான் கல்வியில் படு மோசமாக பிறகு பின்தங்கி இவ்விதமான போர் பயிற்சிகளிலே முழு நாட்டம் உடையவனானேன். என்னுடைய கீர்த்தி எப்படியோ அரண்மனையை எட்டிவிட்டது. ஆகவே அடுத்த கட்ட பயிற்சிக்காக தஞ்சைக்கு வர சொல்லி விட்டார்கள். தந்தையாருக்கு ஒரு பக்கம் பெருமிதமாகவும் மறுபக்கம் வருத்தமாகவும் இருந்தது. புத்த பகவானின் மீது பாரத்தை போட்டுவிட்டு என்னையும் தம்முடன் தஞ்சைக்கு அழைத்துச் சென்று விட்டார்கள். அரண்மனையில் மற்ற வீரர்களுடனும் ராஜகுலத்து இளைஞர்களுடனும் இணைந்து கொண்டு சங்கிராம பயிற்சிகளில் உற்சாகமாக ஈடுபடலானேன். விரைவிலேயே பட்டத்து இளவரசனான பராந்தக சோழரின் அன்புக்கும் நட்புக்கும் பாத்திரமானேன். அப்போதுதான் அவருக்கும் சேர இளவரசியாரான கோகிலா நடிகளுக்கும் திருமணம் நிச்சயமாகி இருந்தது. பிராயத்தில் சிறியவனாக இருந்தாலும் என்னிடம் அதிகம் அன்பு பாராட்டி என்னையும் ஒரு மாப்பிள்ளை தோழனாக அங்கீகரித்த பராந்தகர் திருமணத்திற்கு அழைத்துச் சென்றார். அந்த திருமணத்திற்காக செல்லும் போதுதான் பராந்தகரின் அத்தியந்த நண்பராகவும் ஒரு வகையில் வழிகாட்டியாகவும் விளங்கிய குருவாடி செல்வக்கிழார் எனக்கு பழக்கமானார்.
மகா குருவின் பூர்வ வரலாற்றில் திடீரென குறுகாடி கிழாரின் பெயர் குறிப்பிடப்படுவதை தம்புராட்டியாரும் பிக்ஷுவும் ஆச்சரியத்துடன் கவனித்துக் கொண்டார்கள். புரியாத பல விஷயங்கள் அவர்களுக்கு புரியலாயின. தம்முடைய இளமை பருவத்தை பராந்தக சோழரின் காலத்திற்கே கொண்டு செல்கிறார் எனில் ஆச்சாரியாரின் தற்போதைய பிராயம் எண்பது எண்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்டது என்பது போல தோன்றுகிறதே. உடன்பிறப்புகளின் மாறிவரும் முக பாவங்களை கவனித்து விட்டாலும் கவனிக்காதவர் போல காட்டிக்கொண்ட குரு தொடர்ந்து தம்முடைய வரலாற்றை கூறிக்கொண்டே சென்றார். நண்பர்கள் விஷயத்தில் பராந்தகர் பிரத்யேக அபிப்பிராயங்கள் கொண்டவராக இருந்தார். அவரது அன்புக்காகவும் நட்புக்காகவும் பல்வேறு சிற்றரசுகளின் இளவரசர்கள் அவரை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களையெல்லாம் சிறிதும் பொருட்படுத்தாமல் பிராயத்தில் முதிர்ந்த கிழாரையும் பிராயத்தில் சிறியவனான என்னையும் நெருங்கிய தோழர்களாக அங்கீகரித்தது பல்வேறு மட்டங்களில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. சோழ பெருமானடிகளே இதனை அதிகம் ரசிக்கவில்லை என்றாலும் பராந்தகரின் பிடிவாதத்தை இந்த விஷயத்தில் யாராலும் மாற்ற முடியவில்லை. அனைவரும் திருமணத்திற்காக மகோதயபுரத்திற்கு வந்து சேர்ந்தோம். அங்கு நடந்த பல சம்பவங்களை எண்ணினும் நீங்கள் நன்றாக அறிவீர்கள் என நம்புகிறேன். பராந்தகருக்கும் மாளிகைப்புறத்து வீட்டின் இளவரசியாருக்கும் முகிழ்த்த காதலால் அவர்கள் இருவரை தவிர நானும் கிழாரும் கூட பல்வேறு சிக்கல்களுக்கு உள்ளானோம். குறிப்பாக எங்களால் கடுமையான அதிருப்திக்கு உள்ளாகி இருந்த பல்வேறு சிற்றரசு குடும்பங்களும் இந்த வாய்ப்பை மிக நன்றாக பயன்படுத்தி கொண்டு எங்களுக்கு எதிராக பலவிதமான வதந்திகளையும் சோழர் தரப்பில் பரப்பி வந்தார்கள். ஒரு கட்டத்தில் நாங்கள் இருவரும் தான் கோகிலா நடிகளுக்கு எதிராக மாளிகைப்புறத்து இளவரசியாரை நிறுத்தினோம். அவ்வாறு செய்வதன் மூலம் பராந்தகரின் அரண்மனையில் நிரந்தர ஆதிக்கம் செலுத்த திட்டமிட்டோம் என்றெல்லாம் கூட செய்திகள் உலாவத் தொடங்கிவிட்டன. பராந்தகர் எங்களின் பக்கமாக உறுதியாக நின்றுவிட்டதால் பெருமான் அடிகளாலோ மற்றவர்களாலோ ஒன்றுமே செய்ய முடியவில்லை. சேர சோழ உறவை வளர்ப்பதற்காக தொடங்கப்பட்ட திருமண உறவு இவ்வாறாக பல்வேறு மட்டங்களிலும் பல்வேறு அதிருப்தியாளர்களை உருவாக்கியதுதான் மிச்சம். இந்த திருமணத்திற்கு பிறகுதான் பெருமாளின் பார்வை பாண்டியர்களின் பக்கம் திரும்பியது என்றால் அது மிக இல்லை. சோழர்களை மட்டம் தட்ட நினைத்த சேரர்கள் விதிமுறைகளை மீறி காந்தலூர் களமறுக்கும் போட்டிகளுக்காக சோநாட்டு வீரர்களுக்கு வலுவில் அழைப்பு வைத்தார்கள். அழைப்பை நிராகரித்தால் சோழரின் வீரம் பற்றிய கேள்வி எழும் என்பதால் பராந்தகரும் அதற்கு சம்மதித்தார். இப்படிப்பட்டதொரு தருணத்திற்காகவே காத்திருந்த சிற்றரசர்கள் பலர் எங்கள் இருவரையும் சோழ நாட்டின் சிறந்த வீரர்களாக அங்கீகரித்து எங்களையே போட்டிக்கு தேர்வு செய்யுமாறு பராந்தகருக்கு அழுத்தம் கொடுக்கலானார்கள். பராந்தகர் அவர்களின் தேர்வை மறுக்க முடியாமல் எங்களையும் இழக்க விரும்பாமல் இருதலை கொள்ளி எறும்பாக தவித்து வந்தார். இந்நிலையில் ஒரு நாள் குருவாடி கிழார் என்னை தனிமையில் சந்தித்தார்.
வருவது வரட்டும், போட்டிகளில் சோழ நாட்டின் சார்பாக நாம் இருவருமே கலந்து கொள்வோம். நமது நண்பனுக்காக இதை கூடவா செய்யக்கூடாது என வினவினார். மத்திய வயதை கடந்துவிட்ட அவரே தம்முடைய பிராயத்தை பொருட்படுத்தாமல் இந்த ஆபத்தான முயற்சியில் பங்கு பெற முன்வரும்போது நான் பின்வாங்குவது சரியல்ல என தோன்றியதால் அந்த ஏற்பாட்டிற்கு நானும் ஒப்புக்கொண்டேன். ஆனால் ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடக்கப் போகிறது என மனதிற்கு தோன்றிக்கொண்டே இருந்தது. புத்த பகவானின் சரண கமலாலயங்களில் முடிவை விட்டுவிட்டு போட்டிகளில் மனதை செலுத்தலானேன். விவகாரம் முற்றிவிட்டதைக் கண்டு அன்றைய மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புரான் தவித்து போனார். பல்வேறு ஆலோசனைகளுக்கு பிறகு எங்கள் இருவருக்கும் இந்த ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையில் நாஞ்சில் நாட்டு ஆசான் மூலம் பயிற்சி கொடுப்பது என தீர்மானமாயிற்று. நல்லதொரு நாளில் நாங்கள் இருவரும் இந்த சாலைக்கு வந்து சேர்ந்தோம். தேரரின் இந்த நம்ப முடியாத பூர்வாசிரம வரலாற்றை திகைப்புடனே கேட்டுக்கொண்டிருந்தார் தம்புராட்டியார். அவருக்கு எதிரே அமர்ந்திருப்பது வெறும் பௌத்த ஆச்சாரியார் மட்டுமல்ல, நாஞ்சில் நாட்டு ஆசானால் நேரடியாக பயிற்றுவிக்கப்பட்ட தலை சிறந்த மாணவருள் ஒருவர். ஒரு வகையில் இவரும் தமக்கு ஆசான் முறைதான் ஆக வேண்டும். இந்த வயதான பிராயத்தில் சிரமம் பாராமல் இத்தனை தூரம் நேரில் சாலைக்கு வந்திருக்கிறார் என்றால் இந்த சாலை அவரது மனதில் எத்தகைய முக்கியமான இடத்தை வகித்திருக்க வேண்டும். இதனை கண்ணார பார்ப்பதற்கு நாமும் தான் எத்தனை கொடுத்து வைத்திருக்க வேண்டும். காந்தலூர் போட்டிகளில் சோழர்கள் கலந்து கொண்ட கதை பிரஸ்தாபிக்கப்படும் போதெல்லாம் குறுகாடி கிழாரின் பெயர் மட்டுமே உச்சரிக்கப்படும். அவருடன் கூட வந்த இளைஞன் யார் என தம்புராட்டியார் நாஞ்சில் நாட்டு ஆசானையும் மூத்த தம்புரானையும் பாட்டியாரையும் வேறு பலரையும் கூட பல்வேறு விதமாக விசாரித்திருக்கிறார். ஏனோ அந்த கேள்வியை அவர்கள் அனைவருமே சொல்லி வைத்தார் போல தவிர்த்தே வந்தார்கள். ஆசான் மட்டுமே ஒரு முறை தொந்தரவு பொறுக்க முடியாமல், அவன் போட்டி முடிந்ததும் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிப்போய்விட்டான். போதுமா? அவனை பற்றி எதற்காக துருவி துருவி ஆராய்ந்து கொண்டே இருக்கிறாய்? அனாவசியமான விஷயங்களில் மனதை சிதறவிடாமல் வித்தையில் கவனத்தை செலுத்து என கூறி அடக்கிவிட்டார். இத்தனை காலம் கழித்து ஏறக்குறைய அந்த கேள்வியை தாம் மறந்தே போய்விட்ட இந்த தருணத்தில் விடை தானே முன்வந்து வெளிப்படுத்திக் கொள்கிறது. எல்லாவற்றுக்கும் காலம் என ஒன்று கனிந்து வர வேண்டும் போலும். எங்களை நேரில் பார்த்த நாஞ்சில் நாட்டு ஆசானுக்கு மிச்சமிருந்த சிறிதளவு நம்பிக்கையும் காணாமல் போய்விட்டது. இவர்களையா பயிற்றுவிக்கச் சொல்கிறீர்கள் என தம்புரானிடம் வெளிப்படையாகவே கேட்டுவிட்டார். பிறகு பலவிதமான சமாதானங்கள் சொல்லி ஒரு வழியாக அவரை சம்மதிக்க வைத்தார்கள். ஆனால் பயிற்சிகள் தொடங்கிய சில நாட்களிலேயே ஆசான் எங்களை பற்றிய எண்ணத்தை மாற்றிக்கொண்டார். வித்தையில் கிழாரும் நானும் காட்டிய வேகமும் சிரத்தையும் அவரை வெகுவாக கவர்ந்தன. அது மட்டுமல்ல, இடைவிடாத பயிற்சிகளால் நன்கு பதப்பட்டிருந்த எங்களது உடல் ஆசான் கொடுக்கும் உத்தரவுகளுக்கு ஏற்ப வளைந்து நெளிந்து குழைந்து சொன்னதையெல்லாம் செய்தது. குறிப்பாக கிழாரின் வயதுக்கு மீறிய பயிற்சிகளை ஆசான் மிகவும் ரசித்தார்.
சாலையின் விடுதிகள் அப்போது மாணவர்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. ஆகையால் நாங்கள் கழிக்குடியில் கன்னியாபடாரியார் திருக்கோயில் அருகே அமைந்திருந்த சத்திரம் ஒன்றிலே தங்கிக் கொண்டோம். ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையில் நாங்கள் பயிற்சி பெறும் விஷயத்தை தம்புரான் மிக ரகசியமாக வைக்க கருதியதால் சோழ நாட்டு சிறு வணிகர்களாகவே நாங்கள் அறியப்பட்டோம். வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்தவரான செல்வக்கிழாருடன் கழிக்குடியில் நான் கழித்த அந்த நாட்கள்தான் எத்தனை இனியவை! ஏதோ நேற்று நடந்தவை போல அந்நாட்களின் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிகழ்வும் என் கண்களின் முன் இப்போதும் நிழலாடுகின்றன. தினமும் அதிகாலையிலேயே துயில் எழுந்துவிட்டு கடலில் குளித்துவிட்டு யோக அபியாசங்களில் ஈடுபடுவோம். பிறகு உடனடியாக பெருஞ்சாலைக்கு பயணம். முற்பகல் நேரம் வரை மெய் உழிச்சலிலும் வர்ம பியாசத்திலும் அங்க களரியிலும் நேரம் செல்லும். பிறகு மதிய உணவு மற்றும் ஓய்வு. மாலையில் ஆயுத களரியை பயின்றுவிட்டு இரவு முதல் ஜாமம் முடியும் நேரத்தில் கழிக்குடிக்கு வந்து சேர்வோம். முதல் கட்டத்தில் சாலையின் இதர மாணவர்களுடன் எங்களை பயிற்சியில் ஈடுபடுத்திய ஆசான் எங்களின் ஆற்றலையும் அக்கறையையும் கவனித்துவிட்டு விரைவிலேயே பிரத்யேக பயிற்சிகள் கொடுக்க துவங்கினார். சாலையின் பலகாலம் தங்கி பயிலும் மாணவர்களுக்கு மட்டுமே பயிற்றுவிக்கப்படும் சில ரகசிய வர்ம பிரயோகங்கள் பலவும் எங்களுக்கு மனப்பாடமாயின. அக்காலத்தில் தெற்கன் முறை களரியில் இப்பெருஞ்சாலை பிரசித்தி பெற்று விளங்கியது. ஆகையால் அங்க களரியில் மட்டும் அதிகப்படியான பயிற்சிகள் பயிற்றுவிக்கப்பட்டன. இந்நிலையில் ஒரு நாள் ஆசான் எங்களை தனியே கூப்பிட்டு அனுப்பினார். நீங்கள் இருவரும் பயிற்சிகளில் சிரத்தையாகவே ஈடுபட்டு வருகிறீர்கள். ஆனால் களமறுக்கும் போட்டிகளில் வெற்றி பெற வேண்டுமெனில் இந்த அங்க களரி பயிற்சிகள் மட்டுமே போதாது. வேறு சில விஷயங்களிலும் நீங்கள் ஞானசர்களாக வேண்டும். வேறு விஷயங்கள் என்றால்? முதலாவது ஆயுத களரி. அதில் உங்களுக்கு கொடுக்கப்படும் பயிற்சிகள் போதாது. தெற்கன் முறையில் நாம் சிறந்து விளங்குவதால் ஆயுத பயன்பாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆனால் களமறுக்கும் போட்டிகளில் வடக்கன் முறையில் பயிற்றுவிக்கப்பட்ட வீரர்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். அதனால் ஆயுத களரி உங்களுக்கு அவசியமாகிறது. சரி, அவ்வாறே செய்கிறோம். ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. நமது சாலையில் ஆயுத களரியில் சிறந்த ஆசான்கள் ஒருவரும் கிடையாது. இதில் நானும் அடக்கம். என்றாலும் வேறு வழி இல்லை. இருப்பதை கொண்டு முன்னேற வேண்டியதுதான். சரி குருவே. இரண்டாவது விஷயம் சற்றே சிக்கலானது. நான் சொல்லப்போவதை கவனமாக கேளுங்கள். களமறுக்கும் போட்டிகளில் சில பிரத்யேகமான பிரயோகங்களை பயன்படுத்தும் உரிமை அதில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு உள்ளது. தேவைப்பட்டால் மட்டுமே அவற்றை பயன்படுத்தப்பட வேண்டும் என்கிற விதி இருந்தாலும் மாணவர்கள் அவற்றை கடைபிடிப்பதில்லை. அவற்றுக்கு விசேஷ பிரயோகங்கள் என பெயர். அவற்றை நீங்கள் முறையாக எதிர்கொள்ள சிறப்பு பயிற்சிகளை எடுத்தாக வேண்டும். குறைந்தபட்சம் விசேஷ பிரயோகங்கள் என்பன யாவை, அவற்றை எதிர்கொள்ளும் முறை என்ன என்பதை பற்றிய அடிப்படை ஞானமாவது உங்களுக்கு வேண்டும்.
களமறுக்கும் போட்டிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து சட்டங்களும் எதிர்கொள்ளும் சிக்கல்தான் இது. உதாரணமாக, கடந்த ஓர் இரு வாரங்களில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த சில ரகசிய பிரயோகங்கள் இந்த சாலைக்கு மட்டுமே உரியவை என குறிப்பிட்டேன் அல்லவா? அவற்றை பற்றிய முறையான ஞானம் மற்ற சாலை மாணவர்களுக்கு கிடையாது. போட்டிகளில் அவற்றை நீங்கள் பிரயோகித்தீர்களானால் அதனை அவர்கள் எதிர்கொள்வது எவ்வாறு? இதற்கான பூர்வானுபவ படி என்று அழைக்கப்படும் கிரந்தத்தை பயன்படுத்துவார்கள். சாலையின் பண்டைய ஆச்சாரியர்கள் வருடா வருடம் நடக்கும் களமறுக்கும் போட்டிகளில் தாங்கள் கவனித்த விசேஷ பிரயோகங்கள் பற்றிய அனைத்து குறிப்புகளையும் அதிலே எழுதி வைத்திருப்பார்கள். சில வேளைகளில் அந்த பிரயோகங்களை எதிர்கொள்ள மற்ற மாணவர்கள் உபயோகித்த பதில் தாக்குதல் முறைகளை பற்றிய குறிப்புகளையும் கூட எழுதி வைப்பது உண்டு. இந்த குறிப்புகள் போட்டிகளில் பங்கு பெறப் போகும் மாணவர்களுக்கு மிகவும் பயன்படும். இவற்றை கொண்டுதான் விசேஷ பிரயோகங்களை எதிர்கொள்ள தக்க பயிற்சியை எடுத்துக்கொள்வார்கள். குறிப்பாக காந்தலூரில் பேணப்பட்டு வரும் பூர்வானுபவ படிகள் மிகவும் விசேஷமானவை என கேள்வி. அப்படியெனில் நமது சாலைக்கும் அத்தகைய கிரந்தங்கள் உள்ளன அல்லவா? ஆம், நிச்சயம் உள்ளன. ஆனால் எங்கே உள்ளன என்பதுதான் தெரியவில்லை. முன்னொரு காலகட்டத்தில் நமது சரஸ்வதி பண்டாரம் கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ள குகநாதேஸ்வரம் திருக்கோவிலுக்கு அருகில் செயல்பட்டு வந்தது. அந்த காலகட்டத்தில் ஆய்வில் நாட்டை பாண்டியர் பலமுறை படையெடுத்து வந்து தாக்கியதில் அந்த பண்டாரமும் பாதிப்பு அடைந்தது. அந்த சிரமமான காலத்தில் கிரந்த ஓலைகளை காப்பாற்ற முனைந்தவர் எவரோ ஓலைக்கட்டுகளை ரகசிய இடத்தில் கொண்டு போய் மறைத்து வைத்து விட்டார்கள். கால வெள்ளத்தில் அது காணாமலே போய்விட்டது. நானும் அவற்றை கண்டறிய பல வழிகளில் முயன்று விட்டேன். இன்னும் வெற்றி கிட்டவில்லை. எதற்கும் நீங்களும் ஒருமுறை முயன்று பாருங்கள். இதனை கேட்ட எங்கள் இருவருக்கும் ஏற்பட்ட ஏமாற்றம் எத்தகையதாக இருந்திருக்கும் என நீங்களே யூகித்துக் கொள்ள வேண்டியதுதான். எப்பாடுபட்டாயிலும் அந்த ஓலைக்கட்டுகளை கண்டறிந்து ஆசானிடம் கொண்டு வந்து சேர்ப்பிக்க வேண்டும் என்ற மன உறுதி எங்களின் மனதில் எழுந்தது. என்றாலும் அதனை வெளிப்படுத்திக் கொள்ளும் சமயம் அதுவல்ல என்பதால் அமைதியாக விடைபெற்று திரும்பிவிட்டோம். அது கள்ளிக்குடியில்தான் எங்கோ மறைத்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என தோன்றியது எங்களுக்கு. பலரையும் இது தொடர்பாக விசாரிக்கலானோம். சோழ நாட்டு சிறு வணிகர்கள் என சொல்லிக்கொண்டு சத்திரத்தில் தங்கியிருக்கும் இருவர் தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விவகாரங்களை தோண்டி துருவிக் கொண்டிருப்பது எப்படியோ புறத்தாய நாடுவாழியின் காதுகளுக்கு எட்டிவிட்டது. உடனடியாக அவர் எங்களை சுற்றி ஒற்றர்களை ஏவி விட்டுவிட்டார். எங்களின் அத்தனை நடமாட்டங்களும் கண்காணிக்கப்பட்டன. பேச்சுகள் ஒட்டு கேட்கப்பட்டன. நெருக்கடியான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நாங்கள் எங்களின் தேடுதலை தொடர்ந்து கொண்டே இருந்தோம்.
தனது குருதேவரின் பூர்வாசிரம வரலாற்றை அக்கறையுடன் கேட்டுக்கொண்டு வந்தார் பிக்ஷு. ஆச்சாரியருடன் மிக நெருக்கமாக பல காலமாக பழகி வரும் துறவிகளில் அவரும் ஒருவர். அப்படி இருந்தும் தேரர் தம்முடைய பூர்வ கதையை ஏன் முன்னரே பகிர்ந்து கொள்ளவில்லை என்ற வருத்தம் அவருக்கு மனதின் ஒரு ஓரத்தில் எழுந்தது. அந்த வருத்தத்தை வளர விடுவது நல்லதல்ல. அது தமக்கும் ஆச்சாரியருக்கும் இடையே நிலவி வரும் சீரிய உறவை பாதிக்கும் என்பதும் அவருக்கு நன்றாக புரிந்தது. கால காலமாக தாம் பயின்று வரும் பௌத்த விவேகத்தின் உதவியுடன் அந்த வருத்தத்தை அவர் களைந்தெறிய முற்பட்டார். ஒருவர் நம்மீது அன்பு செலுத்துகிறார், பிரியத்துடன் நடந்து கொள்கிறார் என்கிற ஒரே காரணத்திற்காக அவர் தமது அந்தரங்கத்தை எல்லாம் நம்முடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என நினைப்பது பேதமையல்லாமல் வேறு என்ன? ஒவ்வொரு மனிதனின் அடி ஆழத்திற்குள்ளும் அவன் வெளிப்படுத்த முடியாத அல்லது வெளியிட விரும்பாத பல செய்திகள் மறைந்திருக்கலாம். அவற்றை தகுந்த சமயத்தில் தகுந்த மனிதர்களிடம் பகிர்ந்து கொள்வதும் பகிர்ந்து கொள்ளாததும் அவரவர் விருப்பம். இதற்கும் அவர்கள் மற்றவர்கள் மீது செலுத்தும் அன்பிற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. அந்தரங்கத்தை மறைத்து வைப்பதினால் அன்பு மாசடைந்து விடுவதில்லை. இரண்டுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒவ்வொரு சத்தியத்திற்கும் இடம், பொருள், ஏவல் எல்லாமே உண்டு. மகத்தான சத்தியங்களை மண்ணில் போட்டு புதைத்தாலும் அவை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் எழுந்து வரத்தான் செய்யும். அதுதான் அவற்றின் பலம். பொய்க்கு ஒருபோதும் அந்த சக்தி கிடையாது. சத்தியம் வத தர்மம் சர என இந்து வேதங்கள் முழங்குவது இதனால் தான். இத்தகைய எண்ணங்கள் பிக்ஷுவின் மனதை ஆக்கிரமித்ததால் இயல்பாகவே அவரது கவனம் ஆச்சாரியாரின் பேச்சிலிருந்து வழுவியது. அதனை கவனித்து விட்டார் குரு. என்ன ஆனந்தரே, ஏற்கனவே தங்களுக்கு தெரிந்த பல செய்திகளை என் பூர்வ கதை என்கிற பெயரில் மீண்டும் மீண்டும் கூறி தங்களை அலுப்புக்கு உள்ளாக்கி வருகிறேனா என்ன? அதெல்லாம் ஒன்றுமில்லை ஆச்சாரிய என மென்மையாக மறுத்தார் பிக்ஷு. தாங்கள் கூறி வரும் செய்திகள் அரசல் புரசலாக நாங்களும் கேள்விப்பட்டவைதான். ஆனால் அவற்றில் தாங்கள் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறீர்கள் என்பது நாங்கள் அறியாத உண்மை. நடந்த சம்பவங்களை தங்களின் திருவாக்கால் கேட்பதை ஒரு பாக்கியமாகவே நினைக்கிறோம். ஆகவே தயவுசெய்து தங்களின் பூர்வ கதையை தொடர வேண்டும் என இறைஞ்சினார் தம்புராட்டியார். தேரர் தமக்கு அருகில் இருந்த நீர் பாத்திரத்திலிருந்து குளிர்ந்த நீரை எடுத்து தொண்டையை நனைத்துக் கொண்டார். அவரது முகத்தில் பழைய அமைதியும் சாந்தியும் மீண்டும் குடியேறின. அன்பர்களே, நாம் இப்பிறவியில் அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள் நமது முந்தைய பல பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்களின் தொகுப்பு என்பது கீழே தத்துவ தரிசனங்களுள் ஒன்று. புத்த பகவான் மிக ஆழமான தியான நிலையில் இந்த தரிசனங்களின் உண்மை தன்மையை புரிந்து கொண்டார். மனதை எத்தனை தூரம் தூய்மைப்படுத்தினாலும் எல்லளவும் சலனம் இல்லாமல் வைத்துக் கொண்டாலும் நமது முற்பிறவிகளின் கர்ம வினையானது முற்றிலும் ஒளிந்து போய் விடுவதில்லை. ஆழ்மனதில் அது எங்கோ ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. அறிய முடியாமல் இருந்தாலும் அது நமது இருப்பின் ஒரு பகுதியாகவே எப்போதும் உள்ளது. இவற்றை சமஸ்காரங்கள் என குறிப்பிடுவார்கள்.
ஆழ்ந்த தியானத்தில் மனம் ஈடுபட ஈடுபட இந்த சமஸ்காரங்களின் தன்மையையும் செயல்பாட்டையும் நாமே புரிந்து கொள்கிறோம். அப்போதும் அவற்றை நாம் முழுமையாக அழித்து விடுவதில்லை, அழிக்க முடிவதில்லை. அவற்றை புரிந்து கொள்கிறோம், கடந்து செல்கிறோம். அவ்வாறு செய்வதால் அவற்றிலிருந்து விடுதலை ஆகிறோம். அவ்வளவே. இதுதான் சாக்கிய முனியான பகவான் கௌதம புத்தரின் மகத்தான தரிசனம். உலகிற்கு அவர் அளித்த மாபெரும் ஞான கொடையும் இதுவே. எனது பூர்வாசிரம கர்மங்களின் விளைவாகவே நான் இப்போது இங்கே வந்து அமர்ந்திருக்கிறேன். அதே கர்ம வினையின் தொடர்ச்சியாகவே நீங்களும் என் முன் அமர்ந்திருக்கிறீர்கள். நாம் இங்கே இப்போது பழங்கதைகளை பேசிக் கொண்டிருப்பதும் இதே கர்ம வினைகளின் கருதியே. துவங்கப்பட்ட அனைத்தும் முடிவிற்கு வந்தாக வேண்டும். அதுவே தர்ம சக்கரமாக உருவகிக்கப்படும் வாழ்க்கை தத்துவத்தின் சுழற்சி விதி அல்லவா? மென்மையும் கம்பீரமும் நிறைந்த குரலில் தமது பௌத்த ஞான ஒளியை களரி எங்கிலும் பரவ விட்டார் ஆச்சாரியர். அந்த களரி தன்னுடைய இயல்பை முழுவதுமாக இழந்து ஏதோ சேதியத்தைப் போல அந்த கணத்தில் காட்சியளித்தது. மீண்டும் எனது பூர்வ கதைக்கே திரும்புகிறேன். பூர்வானுபவ படிகள் இருக்கும் இடத்தை எவ்வாறேனும் கண்டறிந்து விட வேண்டும் என்று நானும் கிழாரும் பெரிதும் முயன்றோம் என நான் குறிப்பிட்டேன் அல்லவா? அந்த முயற்சிக்கு இறுதியில் வெற்றி கிட்டியது. அந்த ஓலைக்கட்டுகள் இருக்கும் இடத்தை நாங்கள் ஏறக்குறைய கண்டறிந்து விட்டோம். தேரரின் இந்த வார்த்தைகளால் திடுக்கிட்டு போனார் தம்புராட்டியார். என்ன சொல்கிறீர்கள் ஆச்சாரியரே? ஓலைக்கட்டுகள் இருக்கும் இடத்தை கண்டறிந்து விட்டீர்களா? அவற்றை ஆசானிடம் சேர்ப்பிக்க முடிந்ததா? அவ்வாறு நடந்திருந்தால் எத்தனை எத்தனையோ துன்பங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். எத்தனையோ மனிதர்களின் வாழ்க்கை வேறு திசையில் திரும்பி இருக்கும். இத்தனை வருடங்கள் கழித்து இந்த பிராயத்தில் நான் களிக்குடி வரை பயணம் மேற்கொண்டிருக்கவும் வேண்டியிருக்காது. புத்த பகவானின் கருணை வேறாக இருந்ததம்மா. சம்பவங்கள் நாங்கள் முற்றிலும் எதிர்பாராத கோணத்தில் திசை திரும்ப ஆரம்பித்தன என கூறிய ஆச்சாரியர் தொடர்ந்து தமது கதையை சொல்லிக்கொண்டே போனார். பின் குறிப்பு: உத்தமதானபுரம். உத்தமதானி என்கிற சிறப்பு பெயரை முத்தரைய மன்னரான கோ இளங்கோ முத்தரையர் தரித்திருந்தார். அவரது பெயரால் விளங்கும் இந்த ஊரில்தான் தமிழ் தாத்தா என அழைக்கப்படும் பெருமைக்குரிய தமிழ் அறிஞர் திரு உ வே சாமிநாத ஐயர் பின்னாளில் பிறந்தார். புரவு வரி திணைக்களம். நாட்டின் வெவ்வேறு ஊர்களில் வருடாந்திர விளைச்சலையும் அதற்கான இறை முதலியவற்றையும் தீர்மானிக்கும் அதிகாரி. பூஸ்திதி நிலப்புலன்கள். குருவாடி செல்வக்கிழார் என்பதன் திரிபே குறுகாடி செல்லக்கிழார். படிப்பறிவில் சிறந்தவரான குரு ஆச்சாரியர் கிழாரின் பெயரை இவ்வாறு திரிகாமல் குறிப்பிடுகிறார் என கொள்ள வேண்டும். சோழ பெருமானடிகள். ஆதித்த சோழர் பல்வேறு கல்வெட்டுகளில் சோழ பெருமானடிகள் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளார்.